அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. சிவகாமி வந்து அன்பரசிக்கு அம்மாவாக மாறிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ நான் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம அன்பரசி. அம்மா என் கூட இல்லைங்கிற விஷயத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்பான்னு பார்த்து சந்திரசேகர் வந்து சொல்கிறாங்க, நீ கண்டிப்பாக அனன்யாவை மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முடியுமா, வேறு யாராலையும் மாற்ற முடியாது அப்பா, அது என்னோட கடமைப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நம்ம அன்பரசி வந்து சோகமாக வந்து அவங்க அம்மா நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து சிவகாமி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாவம் இல்லை, இப்போ நான் வந்து அன்பரசிக்கு ஆறுதல் சொன்னால் நிச்சயம் அவரால் ஏற்றுக்க முடியாது, நான் உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பாள். அதனால் இப்போதைக்கு வேறு எந்த விதமான விஷயத்தையும் அன்பரசிக்கிட்ட தூரமாக தான் கஸ்தூரியாக நான் இருந்துக்கணும். கஸ்தூரி தாம்மா நான், இனிமேட்டு உங்கள் அம்மா இருந்தால் என்னென்ன செய்வாங்களோ அதை தான் நானும் செய்வேங்கிற மாதிரி அன்பா பாசமாக யோசிச்சுட்டு இருக்காங்க சிவகாமி ஒரு பக்கம். சந்திரசேகர் வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. கஸ்தூரி வந்து நினச்சி அன்பரசி வந்து டெய்லியும் உருகிட்டு இருக்காப்பா. பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணங்கிறது முக்கியமான நாளாக இருக்கும் வாழ்நாளில். ஆனால் அன்பரசிக்கு மாதிரி ஒரு கல்யாண நாள் அமையவே கூடாது. கல்யாண நாள் அதுவுமா தான் அவள் அம்மா அவளை விட்டு போயிருக்கான்னு நினைக்கிறப்ப எனக்கு சோகமாக இருக்குது. அன்பரசியால் எப்படிப்பா இது எல்லாம் ஜீர்ணிக்க முடியும்? நிச்சயம் முடியாது. சோறு தண்ணி கூட இல்லாமல் அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னலாக இருக்காங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி பாட்டியும் சந்திரசேகரும். அதை நினச்சிதாம்மா எனக்கும் வருத்தமாக இருக்குது அப்படின்னு நம்ம சந்திரசேகர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவகாமி இதுவும் ஃபுல்லாக வந்து கேட்குறாங்க, என்னங்க நீ தான் இனிமேட்டு கஸ்தூரி இடத்துல இருந்து அன்பரசியை பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்ல விருப்பம் வரலல்ல? வராதுங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணுங்களுக்கு அம்மாவாக இருப்பேன். என் பொண்ணுன்னு சொன்னது நான் அனன்யாவை மட்டும் சொல்லலை, நான் கஸ்தூரி பெற்ற பொண்ணு அன்பரசி என் பொண்ணு தான் இனிமேட்டு அப்படின்னு சொல்லி சூப்பராக மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சிவகாமி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம விஸ்வா அப்படியே ஊட்டி விடலான் இருக்கிறப்ப எனக்கு வேணாம் சார், கம்பல் பண்ணாதீங்க. உங்கள் அம்மா இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க. உங்கள் அம்மா கடைசியாக வந்து என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அது அவங்க கண் பார்வையில் எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, நான் இல்லாட்டாலும் என் பொண்ணை பத்திரமா வந்து பார்த்துக்கங்க அப்படி தான் அவங்க அம்மா வந்து சொன்னாங்க. இதை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு அன்பரசி, நீ கொஞ்சமாவது மாறணுமா, நீ மாறணும்னு வச்சுக்கியேன் எல்லாமே சரியாயிடும். எப்படி சார் என்னால் மாற முடியும்? எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க, அதுவும் என் கல்யாண நாள் அதுவுமா, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. எங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் வந்து நல்ல எதிர்காலம் வரப்போகுதுன்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இப்படி ஆயிடுச்சே சார். 20 வருஷம் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க, கல்யாணம் பண்ண நேரம் பார்த்து இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. அப்பன்னு பார்த்து விஸ்வா வந்து பேசுகிறாங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் சரி வராது, நீ சாப்பிட்டே ஆகணும். உங்கள் அம்மா உன்னை என் கையில் ஒப்படைச்சிருக்காங்க. ஏன் பொண்டாட்டி பட்னி கிடக்கிறத நானும் விரும்ப மாட்டேன். உங்கள் அம்மா இந்த ரூமில் தான் உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ கண்டிப்பாக உங்கள் அம்மா மனசு சந்தோஷப்படுறபடி வாழ்ந்து தான் ஆகணும். வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை. நமக்கு விருப்பப்பட்டவங்க நம்மளை விட்டு போனாங்கன்னா நம்மளும் போகணும்னு அவசியம் இல்லாமல் அவங்களோட ஆசை கனவு என்ன இருக்கும்? நான் போனாலும் என் பொண்ணாக இருக்கட்டும் என் பையனாக இருக்கட்டும் எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷம் இருக்கணும் தான் ஆசைப்படுவாங்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. செம்ம எமோஷனல் சீனாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மங்கா வந்து பேசுகிறாங்க சிவகாமி கிட்ட, ஏய் உன் பொண்ணு போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கா, அன்பரசிக்கும் நம்ம விஸ்வாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, இது என்னால் சமாளிக்கவே முடியல அம்மா, நான் ஒரு வேற ஒரு திங்கிங்கில் இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க நம்ம மங்கா பாட்டியை. ஒரு பக்கம் விஸ்வா வந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. யாருங்க லைனில்? அம்மா தான் பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும் அன்பரசி, அதனால் ஃபோன் எடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஒன்றையும் என்னையும் கண்ணா அப்படின்னா திட்டுவாங்க, அதனால் ஃபோன் எடுக்க வேணாம். ஏங்க அம்மாங்கிற விஷயம் இல்லாதவங்களுக்கு தாங்க தெரியும். நீங்கள் உங்கள் அம்மா ஃபோன் காலை வந்து எடுக்காமல் இருந்தீங்கன்னா என்ன தாங்க திட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா ரொம்ப பாவம் இல்லை அன்பரசி, அது கஸ்தூரி அம்மாவாக இருந்தால் சரி இந்த விஷயத்த நீ சொன்ன மாதிரி ஏற்றுக்கலாம். ஆனால் இவங்க யார்? பத்மா, அவங்க கண்ணா அப்படின்னா திட்டுவாங்க. நானே சொல்கிறேன் அவங்க சொல்கிறதெல்லாம். அவங்க திட்டினாலும் சரி திட்டாட்டாலும் சரி எடுங்க ஃபோனை, இல்லாட்டி நான் எடுப்பேன், சும்மானு இருப்பியா அப்படின்னு சொல்லி விஸ்வா வந்து பேசுகிறாங்க. சரி இன்னொரு ஃபோன் கால் வந்தால் கண்டிப்பாக வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கப்ப சத்தியமூர்த்தி கேட்குறாங்க, உன் பையன் ஃபோன் எடுக்கலன்னு சொல்லி வருத்தப்படாதம்மா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, அங்கே என்ன சூழ்நிலையோ ஃபோன் பக்கத்தில் இருக்க மாட்டான், அன்பரசிக்கு ஆறுதல் வந்து சொல்லிகிட்டு இருப்பான், அதனால தான் ஃபோன் எடுக்கலங்கிற மாதிரி சத்தியமூர்த்தி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லைங்க கண்டிப்பாக வந்து உங்கள் புள்ள ஃபோனை வந்து பக்கத்தில் தான் வச்சுக்கிட்டு இருப்பான், அன்பரசி சொல்ல சொல்ல தான் இந்த ஃபோன் காலை வந்து எடுக்காமல் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு வாட்டி ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து ஃபோன் பண்ணோன்னே என்னம்மா வேணும், ஃபோனை வந்து லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. எப்போதும் அம்மாங்கிற ஒரு வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாத பையன் செல்ஃபோனை கூட எடுக்காமல் இருக்க, என்னடா சங்கதி, என்ன உன் பொண்டாட்டி எடுக்க வேணான்னு சொன்னாலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல என்னம்மா எதுக்கு எடுத்தாலும் வந்து அன்பரசியை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, இது திட்டலப்பா உரிமையில் வந்து பேசுகிறேன், என்ன நினச்சிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி சொல்ல சொல்ல அப்படியே ஓவராக மாறிடாத அப்படின்னு சொல்லும்போது அம்மா லவுட் ஸ்பீக்கரில் தான்மா போட்டிருக்கேன். ஏய் லவுட் ஸ்பீக்கரில் போட்டால் என்ன போடாட்டா எனக்கு என்ன, நான் யாரை பற்றியும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. என்ன அன்பரசி வந்து இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, சரியா அது அவளுக்கு தெரியிற மாதிரி சொல்லு, அதான் லவுட் ஸ்பீக்கரில் போட்டிருக்கேன், நான் சொல்கிறதெல்லாம் அவள் கேட்கட்டும். இப்போ கஸ்தூரி போன மாதிரி ஒன்றையும் என்னையும் பிரிச்சிட போகிறா நிரந்தரமாக, அதான்ப்பா என்னால் சொல்ல முடிஞ்சிச்சுன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. நம்ம கௌசல்யாவோட அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க கௌசல்யாவுக்கு, ஃபோனே வந்து எடுக்கலை, நாட் ரீச்சபிள்னு வரதுனால சரி பொண்ணை பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌசல்யாவோட அம்மா வந்து பத்மா வீட்டுக்கு வரலான்னு இருக்காங்க.
மேடம் நான் உங்களை தான் பார்க்கலான்னு வந்திருக்கேன், சம்மந்தின்னு கூப்பிட வேண்டியதானே வாய் நிறையா. இல்லை நீங்கள் மிகப்பெரிய ஆள், அதெல்லாம் இல்லை, நமக்குள்ளே என்ன இருக்குது, என் பொண்ணை பார்த்துட்டு வரலான் தான் இருந்தேன். அப்போனா உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வரலையா, நாங்கள் உங்கள் வீட்டுக்கு தானே வந்திருக்கான்னு நினச்சோங்கிற மாதிரி சத்தியமூர்த்தி ஒரு ஃப்ளோவில் வந்து உளறுறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து மாடிப்படியிலேருந்து வசந்த் வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ என்ன தான் இப்போ பிடிச்சி எல்லோரும் கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்பாங்க, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வசந்த் திருப்பி வந்து மாடிக்கு குடுகுடுன்னு போயிட்டாங்க. பத்மா வந்து டெக்னிக்கலாக வந்து பேசுகிறாங்க. நான் தான் ஒரு வீட்டுக்கு வந்து அமுச்சு வச்சேன், உங்கள் பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு வந்து வளகாப்பு முடிஞ்சு இப்போ குழந்த பிறந்திருக்கான், 2-3 நாள் இருந்துட்டு வரேன்னு சொன்னால் மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிங்களா நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேங்கிற மாதிரி குடுகுடுன்னு வந்து நான் இன்னொரு நாள் வரேன்னு சொல்லி கௌசல்யாவோட அம்மா சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வசந்த் வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. சிவகாமி வந்து பேசுகிறாங்க. அம்மா சும்மானு இருமா, எப்போ பார்த்தாலும் அன்பரசி அன்பரசின்னு அன்பரசியை போட்டு கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காத. அன்பரசியை வந்து நான் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்க போகிறேன், இல்லாட்டி பத்மாவுக்கு பேச்சு ஒரு தினுசாக வந்து போயிட்டுருக்கு, அப்புறம் நம்மெல்லாம் வந்து அசிங்கப்பட்டு நிற்கணும், பத்மாலாம் ஒரு ஆளாக, இனிமேட்டு என் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் முன்னாடி வந்து நிற்பேன்னு சொல்லி சிவகாமி வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்னடி ஆச்சு உனக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு மங்கா வந்து கேட்குறாங்க. கஸ்தூரியே நம்ம தானே அனுப்பிச்சி வச்சோம், இல்லை அதெல்லாம் பாஸ்ட் முடிஞ்சது, இனிமேட்டு ப்ரெசண்ட்டில் நான் வந்து அன்பரசிக்கு அம்மா, கஸ்தூரி இருந்தால் என்ன செய்வாளோ அதை தான் செய்வேன், சும்மானு இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம மங்காவை அந்த இடத்துல. சிவகாமி எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனையாயிடுச்சு, ஏன்டி இவ்வளோ நல்லவளாக ஆகிட்ட, சும்மானு இருமா, அனன்யாவெல்லாம் சமாளிக்கிறதுலாம் பிரச்சனையே இல்லை, விஸ்வாவையும் இப்போ அன்பரசையும் ஒரு நல்ல நாளாக பார்த்து நான் தான் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கணும், அவளோட வாழ்க்கையை வந்து நான் தான் சரி செஞ்சு கொடுக்கணும், சரியா, இனிமேட்டு நான் புது சிவகாமிமா, பாவம் பண்ணதெல்லாம் போதும், இனிமேட்டு நல்லது மட்டும்தான் பண்ண போகிறேன். இனிமேட்டு எனக்கு 2 குழந்தைங்க, என்னோட மூத்த பொண்ணு வேறு யாரும் இல்லை அன்பரசி, ரெண்டாவது பொண்ணுனா அனன்யா, அதனால் எனக்கு கவலை இல்லை, அனன்யாவுக்கு என்னென்ன செய்வனோ அதே மாதிரி தான் அன்பரசியும் நான் 2 கண்ணாக வந்து பார்க்க போகிறேன். இனிமேட்டு அனன்யாவுக்கு மட்டும் என் கண்ணு துடிக்க போகிறது இல்லாமா, அன்பரசிக்கு கஷ்டம் வந்தாலும் என் கண்ணு கலங்க போகுதுன்னு டோட்டலாக வந்து திருந்திட்டாங்க. வேறு லெவலில்.